பிக் பாஸை பத்தின முக்கியமான அன்னோன் சீக்ரெட்ஸ் தான் இப்ப பார்க்க போறோம். பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ற கமல் சாட்டர்டே சண்டே ஆனா அந்த வாரம் நடந்ததை பத்தி பேசுவாரு. ஆனா உண்மையிலேயே சொல்லப்போனா அந்த வாரம் நடந்ததை ஃபுல்லாவே பார்க்க மாட்டாரு, கொஞ்சம் ஒன்று தான் பார்த்துட்டே வருவாரு. அதுக்கப்புறம் bigg boss டீம் ஹைலைட்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சொல்லிடுவாங்க. அதை வச்சு அந்த ரெண்டு நாள் ஷோவை பேசி முடிச்சிருவார். bigg boss ஷோல நிறைய நாள் இருக்கிற கண்டஸ்டன்ட், அதாவது எவிக்டே ஆகாம இருப்பாங்க, அந்த கண்டஸ்டன்ட் தனக்கு ஏதாவது பர்சனல் டிமாண்ட் இருந்துச்சுன்னா bigg boss கிட்ட கேட்பாங்க. பிக் பாஸும் சில நேரம் செஞ்சு கொடுப்பாங்க, சில நேரம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதாவது அவங்க கேட்கறத பொறுத்து. bigg boss வீட்டுக்கு கண்டஸ்டன்ட் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க ட்ரெஸ் எல்லாம் தரவோ செக் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸ்ல ஏதாவது பிராண்ட் நேம் சட்டையிலையோ பேண்ட்லயோ இருந்துச்சுன்னா அதை ஸ்டிக்கர் போட்டு அப்படியே மறைச்சிருவாங்க. ஏன்னா அந்த பிராண்டுக்கு ஓசியில விளம்பரம் கிடைச்சிடக்கூடாதுங்கிறனால. bigg boss வீட்டை நம்ம பார்க்கும்போது எப்பொழுதுமே கிளீனா இருக்கும். ஆனா நம்ம வீடை ஒரு நாள் கிளீன் பண்ணலாலும் நல்லா இருக்காது. இங்க மட்டும் எவ்வளவு அழகா கிளீனா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா பிக் பாஸ்ல இருக்கிற கண்டஸ்டன்ட்டும் கிளீன் பண்ண தான் செய்வாங்க. ஆனா கொஞ்சோண்டு தான் கிளீன் பண்ணுவாங்க. மத்ததெல்லாம் வெளியில இருந்த ஆட்கள் வந்து தான் கிளீனே பண்ணுவாங்க, இன்க்ளூடிங் பாத்ரூம் உட்பட. bigg boss வீட்டுக்குள்ளேயும் சரக்கு கிடைக்கும். ஆனா நிறைய கிடைக்காது, கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். சில பேர் குடிக்க இருக்க முடியாத கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டும் கொஞ்சோண்டு கொடுப்பாங்க. bigg boss வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ட் யாராவது ஒருத்தர் எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல, நான் வெளியில போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா தாராளமா வெளியில போகலாம்னு சொல்லிட்டு bigg boss சொல்லிடுவாங்க. ஆனா அவங்க ஃபைன் கட்டிட்டு தான் வெளியவே போக முடியும். இதுக்கான அக்ரிமெண்ட்டை அவங்க bigg boss வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. பிக் பாஸ்ல யார் அதிகமா ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் அதிக நாள் இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. யாரால டிஆர்பி ரேட் அதிகமாகுதோ அவங்க தான் அதிக நாள் இருப்பாங்க. சில பேர் நமக்கு எதுக்கடா வம்பு, நாம தனியா ஓரமா இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களையும் வெளியே அனுப்பிடுவாங்க. bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் அவங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. ஆனா சில நேரம் சாப்பாடு வெளியில இருந்து வரும். அதுலயும் முக்கியமா வீக்கெண்ட் அப்போ சாப்பாடு வெளியில இருந்தா வரும். bigg boss கண்டஸ்டன்ட்க்கு வீக்லி பேமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. இந்த சீசன்ல யார் அதிகமா வாங்கினாங்கன்னு பார்த்தோம்னா பவா செல்லத்துரை ஒன்னுல இருந்து மூணு லட்சம் வாங்கியிருக்கிறாரு. இந்த சீசனுக்கு கமலோட சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா நூத்தி முப்பது கோடி.